ஒன்றிய அரசாங்கம் இன்றைக்கு சுமார் பத்து ஆண்டுகள் ஒரே கட்சி நடந்து கொண்டிரு நடத்தி கொண்டிருக்கு இந்த பத்து ஆண்டுகளில் இவர்களுடைய சாதனைகள் என்னென்ன மக்களிடமிருந்து எந்தெந்த வகையில் வரை பணத்தை கொள்ளையடிக்க முடியுமோ குறிப்பாக பெட்ரோல் டீசலு நான் ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன் ரெண்டாயிரத்தி பதினாலில் இந்த ஆட்சி முதல் முதல் அவங்களுடைய பொறுப்பேற்கும் போது காங்கிரஸ் ஆட்சி முடியும் போது யூபிஏ ஆட்சி முடியும் போது கச்சா எண்ணெயுடைய விலை பேரலுக்கு நூத்தி ஐந்து டாலர் அன்னைக்கு பெட்ரோல் விலை எழுபத்தி ரெண்டு ரூபாய் இன்னைக்கு கச்சா எண்ணெய் விலை வெறும் எழுபத்தி ரெண்டு டாலர் ஆனால் இன்னைக்கு பெட்ரோல் விலை என்ன நூறு ரூபாய்க்கு மேல நூத்தி மூணு ரூபாய் அதாவது கச்சா எண்ணெய் விலைக்கும் பெட்ரோல் டீசல் விலைக்கும் சம்பந்தமே இல்லாத திட்டத்தை உருவாக்குனது இந்த ஒன்றிய அரசாங்கம் அரசியலுக்காகவும் மக்கள் படத்தை சுரண்டுவதற்காகவும் மட்டுமே இந்த டீ கப்ளிங் என்ற ஒரு திட்டத்தை உருவாக்கி எந்த விலையை வேணாலும் எப்ப வேணாலும் அந்த கச்சா எண்ணெய் வாங்கி பெட்ரோல் ஆக்கும் நிறுவனங்கள் அதாவது அம்பானியுடைய ரிலையன்ஸ் இந்தியன் ஆயில் பாரத் பெட்ரோலியம் இவங்கெல்லாம் எந்த விலைக்கு வேணாலும் முக்கியமாம் என்ற ஒரு திட்டத்தை உருவாக்கினது இந்த ஒன்றிய அரசாங்கம் இந்த திட்டத்தை உருவாக்கி கச்சா எண்ணெய் ஐம்பது டாலர் இருக்கும் போதும் இருபது டாலருக்கு போச்சு இருபது டாலர் கச்சா எண்ணெய் போகும்போது கூட எழுபத்தி அஞ்சு ரூபாய்க்கு வச்சுருந்தாங்க பெட்ரோல் அப்ப மக்கள் பணத்தை சுரண்டுவதற்காகவே இந்த பெட்ரோல் விலையை இந்த அளவில் வச்சிருக்காங்களே தவிர வரிகளை பத்து மடங்கு அதிகரித்திருக்காங்க அதிகரித்திருக்காங்க பெட்ரோல் என்ன பண்றாங்க எப்பெல்லாம் கச்சா எண்ணெய் விலை குறையும் போது பெட்ரோல் விலை டீசல் விலை குறையவில்லையோ சொல்றாங்க அரசாங்கத்துக்கு பங்கே இல்லை நிர்ணயம் செய்யறது கொச்சைப்படுத்தாதீர்கள் எங்கள் மேல் குற்றச்சாட்டு வைக்காதீர்கள் அதை ஏதோ லாபத்துக்காக தனிநபர் நடத்துறது அப்படின்னு சொல்றாங்க ஆனா தேர்தல் வரும் போது என்ன பண்றாங்க பிரதமரே சொல்றாரு நான் பத்து ரூபாய் குறைக்கிறேன் நான் மூன்று ரூபாய் குறைக்கிறேன் ஒண்ணு உங்க கண்ட்ரோல்ல இருக்கு நீங்க குறைக்கிறீங்க இல்ல அவங்க கண்ட்ரோல்ல இருக்கு உங்களால் குறைக்க முடியல குறைக்கும் போது மட்டும் நீங்கதான் ஏத்த போதெல்லாம் நம்புவா இதெல்லாம் வேற மாநிலங்களில் எடுபடலாம் ஆனா தமிழ்நாடு இந்த மாதிரி ஒரு பச்சோந்தித்தனம் என்றைக்கும் எடுபடாது ஏன்னா நம்ம கல்வி பெற்றவர்கள் பகுத்தறிவு உள்ளவர்கள் ஓரளவுக்கு சிந்திக்கக்கூடியவர்கள் இதை நான் சொல்லி நீங்கள் கேட்டுக்க வேணாம் உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும் இன்னும் விளக்கமாக சொல்லணும்னா இன்னைக்கு ஒரு செய்தி வந்திருக்கு பாஜக எம்எல்ஏ ஒரே ஒருத்தர் இருக்கார் கேரளாவில் தொண்ணூறு வயசு அவரை கேட்குறாங்க ஏங்க பாஜக கேரளாவில் இதற்கு மேல் மக்களிடம் ஈர்ப்பு இல்லை சீட்டு பெற முடியவில்லை வாக்கு பெற முடியவில்லை அவர் என்ன சொல்கிறாரு இங்கெல்லாம் தொண்ணூறு சதவீதம் படித்தவர்கள் இருக்காங்க எந்த கருத்து சொன்னாலும் விவாதிக்கிறவங்க இருக்காங்க அந்த மாதிரி இடத்துல எல்லாம் நாங்க எப்படி ஜெயிக்கிறதுன்னு சொன்னா அவங்க நம்ம ஜெயிக்கிறது அவங்களே சொன்னாங்கன்னா போய் போராடுவாங்க இந்த அளவுல இருக்கிற அரசாங்கம் நான் எத்தனையோ குற்றச்சாட்டை வைக்கலாம் ஆனா இன்றைக்கு காலை இந்த ஒரு குற்றச்சாட்டு மாத்திரம் நீங்க பாத்தீங்கன்னா வேற எதுவுமே உங்களுக்கு தேவை இருக்க இன்றைக்கு காலை டெல்லி இந்தியன் எக்ஸ்பிரஸ் பேப்பரில் ஒரு ஆராய்ச்சி செய்திருக்கிறார்கள் என்ன ஆராய்ச்சி செய்திருக்கிறார்கள் எதிர்கட்சி தலைவர்கள் மீது ஐடி இடி சிபிஐ இந்த மாதிரி வழக்குகள் எல்லாம் தொடரப்பட்டிருக்கு இந்த அரசாங்கத்தின் ஆட்சி காலத்தில் இருபத்தைந்து எதிர்கட்சி தலைவர்கள் பேரு அஜித் பவார் அவருடைய மருமர் பிரபுல் பட்டேல் முன்னாள் ஒன்றிய அமைச்சர் ஹேமந்த் பிஸ்வா சர்மா முன்னாள் அசாம் முதலமைச்சர் காங்கிரஸில் சஞ்சய் சேத் முன்னாள் எஸ்பி தலைவர் அசோக் சவான் முன்னாள் காங்கிரஸ் முதலமைச்சர் மகாராஷ்டிராவில் சுஜானா சௌத்ரி முன்னாள் தெலுங்கு தேசம் தலைவர் ஆந்திராவில் இவர்கள் இருபத்தைந்து பேரில் இவங்களுடைய எதிர்காலம் என்ன ஆச்சு இவங்களுடைய கதை என்ன ஆச்சுன்னு தெரியுமா இருபத்தஞ்சு பேரும் அவங்க அவங்க கட்சியை விட்டுட்டு போய் பாஜக இணைந்துட்டாங்க இணைந்த பிறகு என்னாச்சு தெரியுமா அவங்களுடைய பிரச்சனை எல்லாம் அப்படியா ஆவியாயி மாறி எங்கேயோ போய்விட்டது ஒருத்தர் மேல கூட நடவடிக்கை எடுக்கல ஒருத்தருடைய வரி பணம் கூட திருப்பி அரசாங்கத்துக்கு வரல ஒரு ரூபா பைன் போடல ஒரு ரூபா டாக்ஸ் வாங்கல இருபத்தஞ்சு பேரும் எத்தனை குற்றச்சாட்டில் எத்தனை நூறு கோடி குற்றச்சாட்டில் இருந்தாங்களோ ஆயிரம் கோடி குற்றச்சாட்டில் மொத்தமாக இருந்தாங்களோ அனைத்தும் அப்படியே ஆவியாய் போயிடுச்சு ஏன்னா பாஜகவுடைய வாஷிங் மெஷின் லாண்ட்ரி பண்ற மெஷின்ல போய் சேர்ந்தாங்க வெள்ளையோட வெள்ளையாயிட்டாங்க திடீர்னு இது நான் சொல்ல இது ஊடகத்துல தகவலோட இன்னிக்காலையில டெல்லியில வந்திருக்கு